நமஸ்கார். நம்ம வந்து செழிப்பா வாழணும். ஃபோர்த் ஒன் இது. செழிப்பா வாழணும். நல்லா வந்து நம்மளுக்கு லக்ஸரி லைஃப்ஸ் வேணும் அப்படின்ற போது, ஸோ வந்துட்டு வர பணம் வந்து தங்கி இருந்து நம்மளோட குடும்பம் ரொம்ப செழிப்பா வாழணுன்ற உங்களுக்கு இந்த டிப்ங்க. நீங்க கிராம்பு பட்டை 2 கிராம்பு பட்டையை வந்து தலையணை அடியில வச்சு தூங்குங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கிறது போதும்னு இருக்கும். இன்னொருத்தவங்க நான் ரொம்ப பெருமையா புகழோட எல்லாவித ஐஸ்வர்யத்தோட நம்ம வந்து வாழணும், ரொம்ப செழிப்பா இருக்கணும், நம்ம பாரம்பரியமான வாழ்க்கைகள் வந்து தொடர்ந்து நம்மளோட தலைமுறை தலைமுறையா வாழணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கணும், நம்மளுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும் அப்படின்னா பட்டை கிராம் பட்டை மட்டும் நீங்க 2 எடுத்து தலையணை அடியில வச்சு நீங்க வந்து உங்களோட விஷஸ் அண்ட் ப்ரேயர்ஸ் எடுத்துட்டு நீங்க வந்து தூங்குங்க. அதே மாதிரி எடுத்து பச்சை கற்பூரம் வச்சு அதை பேர்ன் பண்ணிடுங்க. இல்லைன்னா மண்ணில் போட்டு புதைச்சிடுங்க. உங்க விஷஸ் ரெண்டுமே அக்னிக்கு இருக்கணும், இல்லை பூமிக்கு கண்டிப்பா சமர்ப்பணம் பண்ணுங்க. நீர்லையும் நீங்க விடலாம். ஸோ வந்து நீரோட்டம் இருக்க பக்கத்துல இருக்கீங்கன்னா நீர்லையும் விடலாம். எதவா பஞ்சபூத சக்திகளுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணும்போது நம்ம விஷஸ் கண்டிப்பா நடக்கும். Thank you. ஆத்ம நமஸ்கார்.